ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று மட்டும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஷோ நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்கியெல்லாம் நம்ம வந்து இன்னும் கேரளா லாட்ரியும் டிஎல் லாட்ரியும் மாற்றியாச்சு நண்பா. அதனால மட்டுமே நம்மளுக்கு ஆறு மணி ஷோவும் மூணு மணி ஷோவும் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். நான் மாற்றி கெஸ்ஸிங் கொடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கி நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பி போர்டு ஒன்பது அஞ்சு, ஆல் போர்டு மூணு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ மூணு ஜீரோ எட்டு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு நாலு ஜீரோ அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு மூணு ஜீரோ ஒன்பது மூணு ஜீரோ ஏழு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஆறு ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று மூணு ஜீரோ ஆறு மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பி போர்டு ஏழு ஒன்று, ஆல் போர்டு அஞ்சு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது மூணு ஒன்பது எட்டு அஞ்சு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்பது நண்பா. எனக்கு கொஞ்சம் ஒன்பது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுறதுனால ஒன்பது நான் இறக்கிருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இந்த ஏழு ஒன்று அஞ்சு ஒன்றில் வந்தால் கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா. அதே உங்களுக்கு பவரில் ஜீரோ ஆறுன்னு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜீரோ ஒன்றுன்னு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா நான் அந்த மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு ஆறு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்று ஏழு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்று ஒன்பது ஒன் அஞ்சு மூணு ஏழு அஞ்சு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இந்த வீக்கில் நேற்று மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகி மிஸ் ஆகிருக்குது. பாக்கி எல்லாமே நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துட்டு இருந்தேன். நேற்று நம்ம ஆறு மணியும் கேரளா லாட்டரி மட்டும் கொஞ்சம் மாற்றி போட்டோம் நண்பா. அதனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். சி போர்டு மூணு ஏழு, ஆல் போர்டு ரெண்டு ஒன்பது, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது ரெண்டு ஒன்பது மூணு நாலு ரெண்டு நாலு மூணு மூணு ஏழு எட்டு ரெண்டு எட்டு ஏழு ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று நாலு நாலு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஆறு ஆறு ஒன்று ஆறு நாலு மூணு ஒன்று மூணு ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்று மூணு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஒன்பது மூணு ஜீரோ ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கிங்க நண்பா. நல்ல ஒரு மெத்தட் தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால கொஞ்சம் வேறு மெத்தடை மாற்றி போட்டுக்க நண்பா. நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை பேட்டர்ன் மாறும். நான் அதை யோசிக்காமல் நான் பார்த்த பழைய பேட்டர்ன்லேயே போட்டேன் நண்பா. அதனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பி போர்டு ஜீரோ எட்டு, ஆல் போர்டு அஞ்சு மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு ஏழு, இங்கே ஒன்பது எட்டு ஜீரோ ஒன்று நாலு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு ஒன்று மூணு மூணு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒன்பது ஒன்பது ஜீரோ மூணு எட்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது எட்டு மூணு ஆறு ஒன்று மூணு ஒன்பது ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஒன்பது ஆறு ரெண்டு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலில் இனிமேல் வீடியோ வரணும் நண்பா. நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.